ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பஹல்காம் தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தது. பஹல்காமில் ஆண்கள் மட்டுமே கொல்லப்பட்டனர். அவர்களது மனைவிகளிடம் மோடியிடம் போய் சொல் என பயங்கரவாதிகள் கூறியுள்ளனர். சுற்றுலா வந்தவர்களை கொன்று அவர்களின் மனைவிகளின் நெற்றியில் இருந்த குங்குமத்தை அழித்ததற்கு பழிவாங்கும் வகையில் பயங்கரவாத முகாம்கள் மீதான தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய மூன்று நாள் தாக்குதல் குறித்த விவரங்களை ராணுவ அதிகாரிகள் Cornel Sofiya Qureshi, Wing Commander Vyomika Singh ஆகியோர் பிரஸ் மீட் மூலம் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தினர். இந்த இரண்டு பெண் அதிகாரிகளுக்கும் நாடு முழுவதும் பாராட்டுகள் குவிந்தன. அதே சமயம் பாரதிய ஜனதா ஆட்சி நடக்கும் மத்திய பிரதேசத்தின் பழங்குடி நல அமைச்சர் குன்வர் Vijay shah இந்தூர் அருகே உள்ள ராய்குண்டா கிராமத்தில் பேசிய பேச்சு சர்ச்சையை கிளப்பியது. பகல்காமில் நமது சகோதரிகளின் குங்குமத்தை அழித்தவர்களுக்கு அவர்களின் சகோதரியை வைத்தே இந்தியா பாடம் கற்றுக் கொடுத்துள்ளது என அமைச்சர் குன்வர் Vijay shah குறிப்பிட்டிருந்தார். பஹல்காம் தாக்குதலை நடத்தியவர்கள் முஸ்லிம்கள். Cornel Sofiya குரேஷியும் முஸ்லிம் தான். இந்த ஒப்பீட்டில் தான் அமைச்சர் குன்வர் Vijay shah அப்படி பேசியிருக்கிறார். பயங்கரவாதிகளின் சகோதரியாக பெண் ராணுவ அதிகாரியை சித்தரித்து பாரதிய ஜனதா அமைச்சர் அவமரியாதை செய்துவிட்டார் என காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தன. பாரதிய ஜனதா முன்னாள் முதல்வர் உமா பாரதியும் அமைச்சரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அமைச்சர் குன்வர் Vijay shah தனது கருத்து யாரையாவது புண்படுத்தி இருந்தால் அவர்களிடம் பத்து முறை கூட மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன் என கூறினார். மத்திய பிரதேச ஹைகோர்ட் இந்த விவகாரத்தை தானாக முன்வந்து விசாரித்தது. அமைச்சர் குன்வர் Vijay shah மீது வழக்கு பதிவு செய்ய மாநில போலீசுக்கும் உத்தரவிட்டது. ஹைகோர்ட் உத்தரவை ரத்து செய்ய கோரியும் கைது நடவடிக்கையில் இருந்து பாதுகாப்பு அளிக்க கோரியும் அமைச்சர் குன்வர் Vijay shah Supreme கோர்ட்டில் இன்று வழக்கு தொடர்ந்தார். அவசர வழக்காக கருதி விசாரிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். அவரது மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் இன்றே வழக்கை விசாரிக்க முடியாது, நாளை விசாரிக்கிறோம், ஒரு நாளில் ஒன்றும் நடந்துவிடாது, நீங்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும், பொறுப்புள்ள இடத்தில் இருந்து கொண்டு என்ன மாதிரி கருத்துக்களை நீங்கள் பேசி இருக்கிறீர்கள், கொஞ்சமாவது அறிவுணர்ச்சியுடன் பேச வேண்டும், போய் ஹைகோர்ட்டில் மன்னிப்பு கேளுங்கள் என கூறினார்.